நேற்று வெளியான மதராசி திரைப்படம் வந்து நான் தியேட்டரில் போய் பார்த்தேன். எனக்கு ஒன்றும் அந்த படம் வந்து அவ்வளவு ஒரு பிடித்தமாக இல்லை. ஆனால் நிறையா வந்து பாசிட்டிவ் விமர்சனங்கள் வந்து அந்த படத்துக்கு வந்திருக்கு. இது வந்து எதுக்காக நான் சொல்கிறேன்னா, நிறையா படங்கள் பாசிட்டிவாக பேசுகிறாங்க, பாசிட்டிவாக பேச வேணாம்னு சொல்லலை. அந்த படத்தில் வந்து எந்த ஒரு திரைக்கதையோ வித்தியாசமான கதைக்களமோ அப்படி அவங்கள்ட்ட கிடையாது. ஏன்னா வந்து நிறையா இயக்குநர்கள் வந்து ஏற்கனவே தான் பார்த்த படங்களின் கலவையே திருப்பி திருப்பி பண்ணுறாங்க. இதில் வந்து இந்த படத்தில் கண்டிப்பாக படம் பார்த்தவங்களுக்கு எல்லாருக்கும் திரைப்படங்களை நீண்ட நாட்களாக பார்த்து ரசித்து அதன் போக்கிலேயே வாழ்ந்து வரும் பலருக்கு வந்து அந்த படம் வந்து எப்படி எடுத்திருக்காங்கங்கிறது கரெக்டாக சொல்ல முடியும். ஏன்னா பல படங்களின் கதையை தான் வந்து திருப்பி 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 எடுக்கிறாங்க. அது அவங்க முன்னாடியாவது பழைய படங்களின் கதையை வந்து கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பார்த்து புதுசாக இவங்க எடுப்பாங்க. இப்போ இவங்களோட படத்துலேருந்தே புதுசு புதுசாக இயக்குநர்கள் வந்து அவங்களோட பழைய படத்துலேருந்தே ரெஃபரன்ஸ் எடுத்து வைக்கிறாங்க. இது ரொம்ப ஒரு தவறான விஷயம். ஏன்னா முன்னாடி சில இயக்குநர்கள்லாம் பழைய படங்கள் சில படங்களை காப்பி அடித்து பண்ணுவாங்க, அதையே நம்ம தப்புன்னு சொல்லுவோம். இப்போ வந்து இவங்க படங்கள்லேருந்தே ரெஃபரன்ஸ் எடுத்து வைக்கிறாங்க. குறிப்பாக சில மாதங்களுக்கு முன்னாடி வந்து வணங்கான் திரைப்படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பாலாவோட எல்லா படத்து ரெஃபரன்ஸுமே அதில் இருக்கும். அவரோட சேது படத்துலேருந்து எல்லா படத்து ரெஃபரன்ஸும் இருக்கும். கிளைமாக்ஸ்லாம் வந்து வீம்புக்காக வலியை திணிச்சது மாதிரியான கிளைமாக்ஸ்லாம் வந்து வச்சுருப்பார். அந்த படத்தில் அவர் படத்தில் அப்படி தான் இருக்கணுங்கிற மாதிரி கான்செப்டில் வீம்புக்காக வச்சுருப்பார். இது வந்து படம் பார்க்குற நீண்ட வருடங்களாக படங்களை பார்த்து வரும் எல்லோருக்குமே இந்த விஷயங்கள் வந்து புரியும். இவங்க வந்து இப்படி தான் எடுத்திருக்காங்க, தப்பாக எடுத்திருக்காங்க அப்படிங்கிற புரியும். நிறையா இப்போ இருக்க யங் ஜெனரேஷன் நிறையா பேருக்கு வந்து அந்த விஷயங்கள் புரிய மாட்டேது. எல்லா படத்துக்கும் சில்லறையை சிதற விடுற மாதிரி அந்த படத்தை வந்து ரொம்ப ஆஹா ஓஹோ அப்படின்னு புகழ்கிறது மாதிரி தான் வந்து இது பண்ணுறாங்க. ஆஹா ஓஹோன்னு புகழ்கிறது மாதிரி பெரும்பாலான படங்கள் கிடையாது. தன்னோட பழைய படங்கள் ரெஃபரன்ஸே திருப்பி திருப்பி எடுத்து வைக்கிறதுக்கு எதுக்கு படம் எடுக்கணும்? புதுசாக வித்தியாசமாக யோசிக்கக்கூடிய நிறைய இயக்குநர்கள் வீதிகளில் அலைந்து கொண்டிருக்கிறார். ஸ்கிரிப்ட் பேப்பரை வச்சுக்கிட்டு வாய்ப்பு நமக்கு கிடைக்குமான்னு சொல்லி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாமே. ஏன் திருப்பி திருப்பி அதாவது ஒன்றும் அதாவது பெரிய அளவில் விஷயம் இல்லாத பழைய இயக்குநர்களுக்கும் திருப்பி திருப்பி பிரம்மாண்டமாக படம் எடுக்கிறேன்னு சொல்லி காசை கரியாக்கி சொதப்புபவர்களுக்குமே வந்து திரைத்துறையினர் வந்து வாழ்க்கை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த திரைத்துறையில் தயாரிப்பாளர்கள் இவங்க அவங்கள நம்ப வச்சுட்றாங்க. நான் ஒரு காலத்தில் சிறந்த டைரக்டர், பெரிய டைரக்டர், இப்போ படம் எடுப்பேன், இந்த படத்தில் ஜெயிச்சிருவேன் நம்ப வச்சுட்றாங்க. அதை வச்சு அவங்க வந்து கொடுத்துட்றாங்க. அதை வச்சு பண்ணாலும் திருப்பி வந்து அவங்க பழைய படத்து ரெஃபரன்ஸு அவங்களோட பழைய விஷயங்களை திருப்பி திருப்பி வருதே தவிர புதுசாக அந்த படத்துங்கள்ல எதுவுமே கிடையாது. நேற்று வெளியான அந்த மதராசி படத்தை கூட அப்படித்தான், புதிய விஷயங்கள்ங்கிறது எதுவுமே கிடையாது. திரைக்கதையில் கொஞ்சம் வேணால் சில மாற்றங்கள் ஏற்படுத்திருக்கலாமே தவிர புதிய புதிய விஷயங்கள் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அது மாதிரி சில விஷயங்களை தவறாகவும் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதாவது நம்ம நாட்டுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய சில தவறான விஷயங்களையும் சொல்லிக் கொடுக்குறாங்க. இது வந்து யாரும் புரிஞ்சுக்கிறதே கிடையாது. இளைய தலைமுறைகள் யாருமே.
துப்பாக்கி கலாச்சாரம், துப்பாக்கியை வந்து எல்லாரும் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது வில்லன் நினைக்கிறாராம். அதாவது தமிழ்நாட்டில் எல்லாருமே துப்பாக்கி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி வில்லன் நினைக்கிறாராம். சின்ன குழந்தைங்க, காலேஜ் பசங்க எல்லாருமே பயன்படுத்த நினைக்கிறாங்க. அதனால் வந்து துப்பாக்கி வந்து தமிழ்நாடு பூரா சப்ளை பண்ணுறாங்களாம். அந்த மாதிரி ஒரு கேங்கை வந்து காமிச்சிருக்காங்க. அந்த மாதிரி கேங்கே கிடையாது ஆக்சுவலாக. இந்த மாதிரி காமிக்கிறதால புதுசு புதுசாக வந்து யோசிப்பாங்க, இந்த மாதிரி செய்யலாமோ அப்படிங்கிற மாதிரி புதுசு புதுசாக யோசிப்பாங்க. அதை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக ஆபத்தான விஷயம், சமூகத்துக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய விஷயங்கள். இந்த மாதிரி படத்தை வந்து தொடர்ந்து பாராட்டி ஊக்கம் தர்றதும் தவறான விஷயம். திரைக்கதை எப்படி வேணால் எடுத்துகிட்டு போகட்டும், ஏற்கனவே எடுத்த பழைய படங்களின் சாயல்களிலும் இந்த மாதிரி தவறான விஷயங்களை ஊக்குவிக்கும் வகையில் படம் எடுப்பது மிக மிக தவறானது.